அந்த மனைவிமார்களுக்கு தான் அந்த வேதனை தெரியும். ஐயோ, என் புருஷன் எப்ப திருந்துவார், என் புருஷன் என்னைக்கு மாறுவார், என் புருஷ புருஷனுக்குள்ள என்னைக்கு ஒரு மாற்றம் வரும் சொல்லிட்டு எத்தனையோ மனைவிமார்கள் ஏங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்படி சமாதானம் இல்லாமல் இருப்பதற்காகவா குடும்பத்தை கடவுள் உருவாக்கினார்? இல்லைங்க. கடவுள் உருவாக்கினது புருஷனை, மனைவியை, பிள்ளைகளை உருவாக்கினது அவர்கள் ஒருவருக்கொருவர் சந்தோஷமாக இருக்கவும் ஒருவருக்கொருவர் சமாதானமாக இருக்கவும் தான் கடவுள் குடும்பத்தை உருவாக்கினார். ஆனால் இன்றைக்கு குடும்பங்கள் குடும்பமாய் இல்லை. போதை பழக்க வழக்கங்களுக்கு, குடிகளுக்கு, மற்ற கெட்ட காரியங்களுக்கு குடும்பங்கள் அடிமையாகி குடும்பத்துல வேதனைகள் தானுங்க இன்னைக்கு மிஞ்சி இருக்குது. அப்ப இப்படிப்பட்ட காரியங்களை யாரால் சரி செய்ய முடியும்? இப்படிப்பட்ட போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாயிருக்கிற குடும்பங்களை யாரால் காப்பாற்ற முடியும் என்று சொன்னால் ஒரே ஒருவரால காப்பாற்றதான் முடியும். அந்த ஒருவர் யாராய் இருக்க முடியும்? அந்த ஒருவர் குடும்பத்தை உருவாக்கினவராய் தான் இருக்க முடியும். குடும்பத்தை உருவாக்கினவருக்கு தான் குடும்பத்தை இப்படிப்பட்ட அடிமைத்தனத்திலிருந்து காப்பாற்ற முடியும். எனக்கு அன்பானவர்களே, குடும்பத்தை உருவாக்கினவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் குடும்பத்தை உருவாக்கினார். அவர் ஒருவரால மாத்திரம்தான் மனிதனை போதை பழக்க வழக்கத்திலிருந்து, பொல்லாத பாவ பழக்க வழக்கத்திலிருந்து உருவாக்க முடியும், காப்பாற்ற முடியும். ஒருவேளை இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறவர்கள், இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறவர்கள், இதோ நாங்கள் பேசுகிறதை காணொலி மூலமாய் பார்த்து கொண்டிருக்கிற என் அருமையான சகோதரனே, சகோதரியே, ஏதாவது ஒரு போதை பழக்க வழக்கத்திற்கு, கெட்ட பழக்க வழக்கத்திற்கு நீ அடிமைப்பட்டிருக்கிறாயா? இதிலிருந்து என்னை யார் விடுதலை செய்வா, யார் என்னை காப்பாற்றுவா அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடு இருக்கிறாயா?
ஐயா ஐயா கொஞ்சம் கஷ்டம்.
இன்றைக்கு உங்களுக்கு உங்களை காப்பாற்றுகிற, உங்களை ரட்சிக்கிற, இந்த போதை பழக்க வழக்கத்திலிருந்து உங்களை மாற்றுகிற ஒருவரை நான் உங்கள் மத்தியிலே சொல்ல போகிறேன். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி, உலகத்தில் இருக்கிற பாவத்தையும் சாபத்தையும் தன்மேல் சுமந்து தன்னையே சிலுவையிலே பலியாய் ஒப்பு கொடுத்தவர். சமாதானம் இல்லாமல் இருக்கிற சமாதானத்தை மீட்பதற்காக இந்த பூமிக்கு வந்தவர். பாவத்தின் கட்டில, சாபத்தின் கட்டில மாட்டிக்கொண்டிருக்கிற குடும்பங்களை மீட்பதற்காக உலகத்திலிருந்து விண்ணிலிருந்து இந்த பூமிக்கு வந்த பரம்பொருள்.
என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இவராலே அன்றி இந்த உலகத்திற்கு விடுதலை அல்ல. இவராலே அன்றி பாவத்திலையும் சாபத்திலையும் இருக்கிற உன் குடும்பத்திற்கு விடுதலை இல்லை. இவர் ஒருவரால மாத்திரம்தான் விடுதலையை தர முடியும். ஏனென்று சொன்னால் இவர்தான் விடுதலை நாயகன், மனிதனை விடுவிக்கிறவர். உன் தாய் உன்னை வயிற்றில பத்து மாதங்கள் தான் சுமக்கிறார். ஆனா இந்த தெய்வம் உன்னையும் என்னையும் ஆயுசு முழுவதும் அவருடைய இருதயத்துல சுமக்கிறார். தெரியுமா உங்களுக்கு? உன் தாயை விட, உன் தகப்பனை விட, உன்னை சுற்றி இருக்கிற உன் உறவுகளை விட, உன் நண்பனை விட உன்னை அதிகமாய் நேசிக்க இந்த உலகத்தில் ஒரு உறவு இருக்கிறது என்று சொன்னால் அது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உன்னை நெஞ்சில சுமக்கிற ஒரு தெய்வம். உனக்கு ஒரு சின்ன கஷ்டம்னா அவரால் தாங்க முடியாது. உனக்கு ஒரு சின்ன வேதனைனா அவரால் தாங்க முடியாது. உன் கூடவே தான் இருக்கிறார். உன்னை சுற்றி சுற்றி வரார். எத்தனையோ தடவை உன் இருதயத்துல ஆண்டவர் பேசியும் நீ அசட்டை பண்ணி ஒதுங்கி தான் போற. இவரை நீ நிராகரிப்பதற்கும் இவரை நீ அசட்டை பண்ணுவதற்கும் இவரிடத்துல என்ன குற்றத்தை நீ கண்டாய்? மனிதனே, ஏன் ஒதுங்கி போற? எனக்கு இந்த தெய்வம் வேணான்னு ஏன் ஒதுங்கி போற? உன்னை படைச்சவரே இவர்தானே, உன்னை உருவாக்கினவரே இவர்தானே. இன்னைக்கு உன்னை விட்டு கொடு. உன் இருதயத்துல இயேசுவுக்கு ஒரு இடம் கொடு. உன் வாழ்க்கையை மாற்ற அவரால் முடியும்.